சேலம் திமுக செயலக அணி அமைப்பாளர் வீட்டில் வருமான வரித்துறையினர் சோதனை. வாக்காளர்களுக்கு பணம் வழங்குவதற்காக பணம் பதுக்கி வைத்திருப்பதாக ரகசிய தகவலின் அடிப்படையில் வருமான வரித்துறையினர் சோதனை. சேலம் கிழக்கு மாவட்ட திமுக அயலாக அணி அமைப்பாளரும் வழக்கறிஞருமாக உள்ள திருநாவுக்கரசு சேலம் ஐயன் திருமாளிகை அடுத்த எழில்நகர் பகுதியில் உள்ள அவரது இல்லத்தில் வாக்காளர்களுக்கு பணம் வழங்க வைத்திருப்பதாக சேலம் வருமான வரித்துறை அதிகாரிகளுக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இந்த தகவலின் அடிப்படையில் மாலை நான்கு மணி அளவில் பத்து பேர் கொண்ட வருமான வரித்துறை அதிகாரிகள் மூன்று கார்களில் வருகை புரிந்தனர். சுமார் இரண்டு மணி நேரம் சோதனை மேற்கொண்டு பல்வேறு ஆவணங்களை கைப்பற்றியதாகவும் தெரிகிறது. தொடர்ந்து திமுக சேலம் கிழக்கு மாவட்ட அயலக அணி அமைப்பாளர் திருநாவுக்கரசரிடம் கையெழுத்து பெற்றுக்கொண்டு நாளை வருமான வரித்துறை அலுவலகத்திற்கு வந்து ஆஜராகும்படி அதிகாரிகள் தெரிவித்துச் சென்றதாக கூறப்படுகிறது. இன்று தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சேலம் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் மற்றும் கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளரை ஆதரித்து பெத்தநாயக்கன் பாளையம் பகுதியில் பிரச்சார பொதுக்கூட்டம் நடைபெற்று வரும் நிலையில் திமுக செயலக அணி அமைப்பாளர் வீட்டில் வருமான வரித்துறையினர் சோதனை மேற்கொண்டுள்ளது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.